வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நாமளே வந்து எப்படி பட்டி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ எந்த இதில் பார்த்தீங்க அப்படின்ட்டு ஒரு லேபர் தான் இந்த ஒர்க்கை பார்த்துட்ருக்காரு. இவங்க இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டா, இப்போ நம்ம வந்து செவுர் வந்து புதுசாக கட்டி அதில் வந்துட்டு பிர்லா ஒயிட் அல்லது சுண்ணாம்பு இது மாதிரி அடிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு மேலே வந்துட்டு இந்த பட்டி தகடை வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி எடுக்கணும். இப்போ எதுக்காக அப்படின்ட்டா, அந்த சிறு சிறு மணல்கள் இருக்கும், சிறு சிறு தூசு, சிறு மேடு பள்ளம், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை மட்டப்படுத்துறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி பட்டி தகடை வச்சு ஃபுல்லாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கணும். எல்லா பக்கமுமே கரெக்டாக தேய்ச்சி எடுக்கணும். இந்த கார்னர் எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக ஷார்ப்பாக வந்துட்டு தேய்ச்சி எடுக்கணும். ஸோ இதுதான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஃபுல்லாக தேய்ச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்துட்டு நிறைய மணலாக விழுகும். ஸோ அதெல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஃபுல்லாக எடுத்துட்டோம்னா தான் செவர் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நம்ம பட்டி பார்க்குறப்போ பட்டி மாவில் அது கலந்தாமல் இருக்கும். ஸோ தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பட்டி மாவு. இந்த பட்டி மாவு பார்த்திங்க அப்படின்னா கிலோ ஒரு பேக் வந்து 40 கிலோ இருக்கும். ஒரு பக்கெட்டில் தண்ணியை ஊற்றிக்கிட்டோம். தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ட்ரில்லிங் மிஷினில் வந்துட்டு மிக்சர் அப்படின்ற அந்த ராடை ஃபிட் பண்ணி தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் பட்டி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே போடணும்.
தேவையான அளவு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மாவை வந்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அமுத்தி அமுத்தி வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் அந்த சின்ன சின்ன நம்ம அள்ளி போட்டோம் இல்லையா, அது கட்டி மாதிரி எல்லாம் வந்து கீழே தங்கியிருக்கும். ஸோ அதனால் வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அதை வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா தோசை மாவு இருக்குது இல்லைங்களா, ஸோ தோசை மாவு கணத்தில் அந்த பதத்தில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம இது பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதில் ரொம்ப தண்ணியாக வந்து நம்ம இது பண்ணோம் அப்படின்னோம்னா அந்த தகட்டில் எடுக்கும்போது வந்து கீழே வந்து சிந்த ஆரம்பிச்சிடும். ஸோ அந்தளவுக்கு இல்லை, ஒரு பேஸ்ட் அளவுக்கு வந்து நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு இது பேஸ்ட் லெவலில் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ இதை வந்து கையில் கலக்கணும் அப்படின்னோம்னா அந்தளவுக்கு ப்ராப்பராக இருக்காது அப்படிங்கிறனால தான் வந்துட்டு மிக்சர் போட்டு நம்ம இது பண்ணுறது. நல்லா மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கம்பல்சரி வந்துட்டு இது கையிலெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. பண்ணோம் அப்படின்னாலும் அது செட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ட்ரில்லிங் மிஷினில் ஒரு மிக்சர் ராடை போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு தேவையான பதத்தில் வந்து பட்டி மாவு கிடச்சிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள். ஒரு பேஸ்ட் லெவலில் வந்துச்சு பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அந்த பட்டி தகடில் எடுக்கும்போது அந்த மாவு வந்து அந்த பட்டி தகடில் வர்ற மாவு வந்துட்டு கீழே சிந்தாத அளவுக்கு இருக்கணும்.
ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது மாவு வந்துட்டு ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகாமல் சைடில் வந்துட்டு அந்த பக்கெட்டில் வந்து சைடில் இருக்கும் சரிங்களா? அதை வந்துட்டு மறுபடியும் தூக்கி உள்ளே போடணும். அதுக்காக தான் அந்த பட்டி தகடை வச்சு உள்ளே வந்து ஃபுல்லாகவே வலிச்சு உள்ளே தள்ளுறாங்க. சைடில் இருந்தெல்லாம் ஃபுல்லாக வலிச்சு உள்ளே தள்ளிடணும். ஏன்னா மாவு சில இது கலந்து சில இது கலக்காமல் வெறும் பவுடராக அந்த இடத்துல அந்த மாதிரி இருக்கும். அதை மறுபடியும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ எல்லாமே அதை மிக்ஸ் ஆகலை அப்படின்ட்டு எந்த ஒரு இது இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஃபுல்லாகவே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பட்டி மாவில் என்ன அப்படின்ட்டா வந்துட்டு மிக்சிங் தான் கம்பல்சரி கரெக்டான லெவலில் எடுக்கணும். வேறு ஒரு விஷயம் கிடையாது இதில். கரெக்டாக வலிக்கிறதெல்லாம் நீங்கள் ஈஸியாக நீங்களே வலிச்சுக்கலாம். பட்டி மாவு வந்துட்டு செவுத்துல அப்ளை பண்ணுறது அழகாக நீங்களே வந்து வலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேய்க்க தானே போகிறோம், அது சரியான ஒரு இதில் வந்து நம்ம எடுக்க முடியும்.
தேவையான பதத்தில் வந்து பட்டி மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை எடுத்துட்டாங்க பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்துட்டு பட்டி மாவு வச்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு இது மீதி இருக்க லேயர் வந்து பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு தகடில் எடுத்து அந்த தகடில் வந்து அப்ளை பண்ணி சாய்ச்சி, அதாவது கிராஸாக வந்து வாலில் அப்ளை பண்ணணும். வலிச்சு எடுத்த மணிக்கு அப்ளை பண்ணணும். வலிச்சு எடுக்கிறப்போ பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாகவே மறுபடியும் வந்துடும். மறுபடியும் இன்னொரு தகடில் வலிச்சு பாயிண்டில் வச்சு மறுபடியும் வலிச்சு எடுக்கிறாங்க பாருங்கள். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா, ரெண்டு பக்கமும் வந்துட்டு அந்த வலிச்சு எடுக்கிறப்ப அந்த ரெண்டு கார்னர் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்துட்டு மேடு மாதிரி திட்டு மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி வராத அளவுக்கு வந்துட்டு நம்ம ப்ளைனாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணி எடுக்கணும். ஸோ இதான் விஷயம். இதில் கீழேருந்து மேலே போகிறாங்க இல்லையா, ஸோ கீழேருந்து மேலே போகிறாங்க, கீழேருந்து மேலே வலிக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை வலிச்சு முடிச்சிற எண்டை வந்துட்டு காஞ்சிரும். ஸோ அந்த காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்து கீழாம மறுபடியும் அந்த வலிச்சு எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு எண்டும் வந்து சேர்ந்துடும். அதாவது சேரும்போது அந்த மேடு பள்ளம் தெரியாது உங்களுக்கு, ஈவன் ஆயிக்கும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு மேலேருந்து கீழாமையும் கீழேருந்து மேலாமையும் வந்து அவங்க அப்ளை பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி கார்னர் வாலில் கார்னர்லேருந்து தான் கீழே எடுக்கணும். ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், கீழேருந்து மேலாம முதல்ல மேலேருந்து கீழே எடுத்தாங்க, இப்போ கீழேருந்து மேலே. ஸோ அப்படிங்கும்போது தான் ரெண்டு ஜாயிண்ட் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்காது.
நார்மலாக அழுத்தி இழுத்தீங்கன்னா போதும். ஸோ செவுரு தெரியிற அளவுக்கு நீங்கள் இது பண்ண வேணாம். நார்மலாக அது அப்ளை ஆகிருக்கு அப்படிங்கிறது தெரியிற அளவுக்கு நீங்கள் எடுத்தாலே போதும். அந்த மேடு பள்ளம் தெரியாத அளவுக்கு நீங்கள் அதை வலிச்சு எடுக்கணும். ஸோ இவ்வளோ தான் அதில். அதே மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட், கீழேருந்து மேலேன்னா மேலேருந்து கீழே, லெஃப்ட்லேருந்து ரைட்டில் வரீங்கன்னா ரைட்லேருந்து மறுபடியும் லெஃப்ட்டில் வரணும் வலிக்கிறது. பாருங்க, கீழேருந்து மேலே வந்தாங்க, மறுபடியும் மேலேருந்து கீழே வராங்க பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நீங்களே வந்துட்டு பட்டி மாவு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு ஆள் தான் பிடிக்கணும் அப்படின்னு எல்லாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. கரெக்டாக மட்டும் நீங்கள் பார்த்து பண்ணால் போதும். ஸோ பட்டி மாவை வந்துட்டு சரியான பதத்தில் நீங்கள் கலக்கி எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு இது உங்களுக்கு 2 பிளேட் இருக்குது. சின்ன பிளேட் ஒன்று இருக்குது, பெரிய பிளேட் ஒன்று இருக்குது, 2 தகடு இருக்குது. அதில் இன்ச்சஸ் கணக்கில் 6 இன்ச்சு இருக்குது, 8 இன்ச்சு இருக்குது. ஸோ எடுக்கிறதுக்கு ஒரு தகடு, வலிக்கிறதுக்கு ஒரு தகடு, இவ்வளோ தான் இதில் விஷயம். ஸோ இந்த தகடு மட்டும் வந்துட்டு பெண்ட் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக நேராக இருக்கணும். சின்ன ஒரு பெண்ட் இருந்தால் கூட நீங்கள் வலிச்சு எடுக்கிறப்போ அந்த இடத்துல வந்து அந்த பெண்டில் வந்து திட்டு மாதிரி வர ஆரம்பிக்கும், கோடு மாதிரி விழுக ஆரம்பிக்கும். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடாது. மேலேருந்து அந்த கார்னர் வந்து கீழே எடுத்துருக்காங்க. சீலிங் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ சீலிங் வந்து கார்னரில் இருந்துட்டு உள்பக்கமாக வரணும். கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், உள்பக்கமாக நம்ம வலிச்சு எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி ஹோல்ஸ், சுவிட்ச் பாக்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்ட்டா நீங்கள் அந்த இடத்துல ஃபுல்லாகவே கவர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கார்னர் நீங்கள் பண்ண முடியல, ஃபுல்லாக வலிச்செடுத்ததுக்கப்புறம் அந்த கார்னரில் சுற்றி எடுத்திங்கன்னா அதிகமான பேஸ்ட் அதில் ஒட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பட்டி பார்க்குறது வந்து சிம்பிளான வேலை தான். இது வந்துட்டு நம்ம ஆள் விட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிறதுல, கிராமப்புறங்களில் இருக்கிற வீடு நீங்களே பண்ணுறீங்க, ஒரு சின்னதாக இருக்குது வீடு வந்து பெருசாக இல்லை அப்படின்னா நீங்களே கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது ஒரு பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. நீங்களே ட்ரை பண்ணிட்டு பட்டி பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எமர்ஜென்சி உப்பு காதை இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை போட்டு நம்ம தேய்ச்சி எடுக்கிறது தான் அது சின்ன சின்ன மேடு பள்ளமெல்லாம் சரி பண்ணி ஈவனாக கொண்டு வரும். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ பட்டி பார்க்குறது வந்து இதை வந்து நீங்களே கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன்.